அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
2D array. So 2D array or multi-dimensional array. So 2D array என்னன்னா ஒரு மேட்ரிக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்கும். அதாவது ரோஸ் அண்ட் காலம். ஸோ இங்கே ரெண்டு விதமாக நம்ம 1D அரேல பார்த்த மாதிரியும் இங்கேயும் வந்து ரெண்டு விதமாக சின்டெக்ஸ் எழுதலாம். So same like that. First syntax for declaring. So declare பண்ணுற டைரெக்டாக டிக்ளேர் பண்ணாமல் யூசர்லேருந்து வாங்குறோன்னா ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் போகலாம். Then second method direct declaring. So இதுலேயே பார்த்தோன்னா ரோஸ் அண்ட் காலம்ஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு மேலே ஒரு 3, கீழே 2. அதாவது what meaning? So 2 காலம் 3, சாரி 2 ரோ 3 காலம். ஸோ 3 வேல்யூஸ், ஒரு ஒரு ரோலையும் 3 3 வேல்யூஸ் இருக்குது. ஸோ இது வந்து 2 cross 3 matrix. So for example ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ சின்டெக்ஸ் என்ன, இதில் என்ன சொல்லியிருக்காங்க, மேட்ரிக்ஸ் ஃபார்மில் தான் ஸ்டோர் ஆகும். So rows and columns. So data type, then ரெண்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து indicate rows and column. Then ஒரு நேம், அரே நேம் வைக்கணும். Then new data type, rows and columns declare. Let's go for data type. So int denote பண்ணியாச்சு. ஸோ டைரெக்டாக டிக்ளேர் பண்ணும்போது நோ ப்ராப்ளம். நம்ம ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு இது அரேக்கு, தென் இன்னொரு ப்ராக்கெட் ஸோ டேட்டாஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டா, தென் கமா செகண்ட் ஒரு டேட்டா. ஸோ மிஸ்மேட்சாக இருக்கக்கூடாது. அதாவது இங்கே 1 கொடுத்துட்டு இங்கே 3 கொடுத்துட்டு இங்கே 2 கொடுக்கறது அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. இங்கே 3 கொடுத்தா இங்கேயும் 3 தான் கொடுக்கணும். ஓகேவா? ரோஸ் எப்படி வேணால் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கலாம். பட் ஆனால் காலம்ஸ் படி நம்ம ஒன்று தான் எடுக்கணும். இப்போ எஸ் அவுட்டில் ஏ ஆஃப் 0ன்னு பிரிண்ட் பண்ணுறேன். இப்போ ஏ ஆஃப் 0ஓட வேல்யூ என்ன, அதை வந்து ரிட்டர்ன் பண்ணணும். கரெக்டாக? பட் நம்மளுக்கு ஏ ஆஃப் 0ன்றது ஒரு வேல்யூ நம்மளுக்கு இங்கே கிடையாது. ஏன்னா A of 0 denoted as first index. So first இண்டெக்ஸை மட்டும்தான் ரிட்டர்ன் பண்ணும். பட் நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது, 1D அரேனா பரவாயில்ல, ஒரே ஒரு வேல்யூ கொடுக்கலாம். பட் நம்மளுக்கு இங்கே என்ன இருக்கு? ரெண்டு இருக்கு. ஒன்று ரோவை டினோட் பண்ணோம், இன்னொன்று காலமை டினோட் பண்ணோம். நம்ம நார்மலாக என்னன்னு மட்டும் தான் கொடுத்துருக்கோம், ஏ ஆஃப் 0 மட்டும் தான் கொடுத்துருக்கோம். அப்போ what it mean? So index position 0th பொசிஷனை மட்டும் தான் ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இங்கே என்னென்னு ரிட்டர்ன் ஆயிருக்கு? ஏதோ ஒரு அன்வான்ட் நம்பர்ஸ் வந்துருக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஏ ஆஃப் 0ன்னு ஒன்று கிடையாது. ஏ ஆஃப் 0 0. அப்போ என்ன ஆகும்? இது 0 0 0 0ல யார் இருக்கா? 1. ஸோ 1ன்றது இப்போ தான் ரிட்டர்ன் ஆகும். தெரியுதா? இது 5 என்ன? 0 ஆஃப் 2. ஏன்னா இது 0, இது 2, சாரி 1 2. 0th ரோல second value, 0th row first row தான் சொல்ல முடியும். நம்ம மேட்ரிக்ஸ் படி ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோன்னு படிச்சிருப்போம். பட் இங்கே வந்து 0ன்ற ஒரு கன்சிடர் பண்ணுவோம். ஓகே, ஸோ இதுவே லூப்ல பிரிண்ட் பண்ணோம்னா எப்படின்னா ரெண்டு loop for nested loop use பண்ணி போடணும். ஃபர்ஸ்ட் 0லேருந்து i less than 2 வரைய ஃபர்ஸ்ட், அப்போ less than or equal to 2. ஏன்னா 0 1 2, 0th position 1 2, then comma I plus plus, then இன்னொரு லூப் ஃபார் இன்ட் ஜேன்னு யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி உள்ள ஐன்னு யூஸ் பண்ணிட்டேன் வெளியில. So j less than or equal to 1 மட்டும் போதும். ஏன்னா இங்கே என்ன இருக்கு? என்கிட்ட ரெண்டே வேல்யூ தான், ரெண்டு செட் ஆஃப் ரோஸ் தான் இருக்கு. ஸோ ஒரு ரோ ரெண்டு row. So first denote row, actually first loop denote row, second denote column. So first ரோவை எடுத்துட்டு, ஏன்னா ஜீரோவை எடுத்துட்டு 0ல 0, 0ல 1, 0ல 2 அப்படி ரன் ஆகணும். அப்போ கரெக்டாக இருக்கும். J plus plus. So ஆக்சுவலாக நெஸ்டட் லூப் எப்படி ஒர்க் ஆகணும்? ஃபர்ஸ்ட் நெஸ்டட் லூப் பார்ப்போம். இதை கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? ஸோ நான் லூப்புக்குள்ளே என்ன பண்ணியிருக்கேன்னா ஐயும் ஐ வேல்யூவும் தென் ஜே வேல்யூவும் நான் பிரிண்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஐ வேல்யூ என்ன? 0. So 0 less than equal to 1 condition ட்ரூவா உள்ளாயிட்டு வந்தோடனே ஜேயோட வேல்யூ என்ன? 0. தென் ஜேயோட value 1 2. So inner loop முடிஞ்சாதான் எங்கே போகும்னா அவுட்டர் லூப். ஸோ அவுட்புட் என்ன இருக்குன்னா 0 0 0 1 0 2, தென் 1 0 1 1 1 2ன்னு வந்திருக்கும்.
தெரியுதா? 0 0. ஃபர்ஸ்ட் ஐயோட வேல்யூ 0, தென் உள்ள வந்துருச்சா? ஜேயோட வேல்யூ 0 பிரிண்ட், ஐயோட வேல்யூ 0, ஜேயோட வேல்யூ 0 பிரிண்ட். தென் ஜேயோட வேல்யூ என்னன்னு மாறி இருக்கும்? 1ன்னு மாறும். தென் 2ன்னு மாறும். மாறிடுச்சா? ஐயோட வேல்யூ ஸ்டில் 0வாக தான் இருக்கும். தென் இது ஃபால்ஸ் ஆனோன்னா தான் எங்கே போகும்? மேலே போயிட்டு ஐயோட வேல்யூ அகைன் என்ன ஆகும்? 1ன்னு மாறும். தென் ஜேயோட வேல்யூ ஃபர்ஸ்ட்லேருந்து 0லேருந்து ஸ்டார்ட் ஆகி வரும். ஃபர்ஸ்ட் இன்னொரு லூப் முடியும், அப்போ தான் அவுட்டர் லூப் போகும். ஓகே, ஸோ இந்த வேல்யூஸில் தான் பிரிண்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் 0 0ல யார் இருக்கா நம்மளுக்கு? 1 இருக்கா. நெக்ஸ்ட் 0 1ல 4, 0 2ல 5, தென் 1 0ல 4, 1 1ல 56, 1 2ல 3. ஸோ இதை அப்படியே பிரிண்ட் பண்ண போகிறோம். அப்போ எப்படி பிரிண்ட் பண்ண போகிறோம்னா A of I, A of J. So இந்த மாதிரி பிரிண்ட் பண்ண போகிறோம். பிரிண்ட் ஆயிடுச்சா? ஆர்டராக நம்ம எந்த ஆர்டரில் கொடுத்தோமோ அந்த ஆர்டரில் பிரிண்ட் ஆகுது. ஸோ இதுதான் 2D array. 3Dனா இன்னொன்று எக்ஸ்ட்ரா போவோம், அப்போ இன்னொரு லூப். ஸோ எத்தனை அரேக்கு ஏற்ற மாதிரி மாறினே இருக்கும். ஸோ 1D அரேல ஒரு லூப் யூஸ் பண்ணோம், 2Dயில் 2, 3Dயில் 3. ஸோ அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.